ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வாங்கியாச்சு. ஆனால் எடுத்து வைக்காமல் அப்படியே வச்சுட்டேன். ஈவினிங் போல் தான் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அரேஞ்ச் பண்ணி வச்சோன்னா தான் டெய்லியும் யூஸ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ரெண்டு நல்லெண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போல்லாம் நல்லெண்ணெய் தான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுறது. வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணுறதில்ல. ரீஃபண்ட் ஆயில் வந்து பொரிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. அப்படியே இந்த ட்ரேயில் வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் பழசை முன்னாடி தள்ளிட்டு புதுசை வந்து பின்னாடி போட்டுவிட்டேன். அப்போ தான் பழசை எடுத்துகிட்டு நம்ம புதுசு யூஸ் பண்ணுவோம். பூண்டு கூடையும் அதிலேயே வச்சு விட்டுட்டேன். அடியில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு விட்டுட்டேன். எண்ணெய் பாட்டில் எடுத்து வச்சுட்டு பச்சை மிளகாலாம் காம்பை கிள்ளி ஒரு டப்பாவில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சாக்கா கொஞ்ச நாள் நல்லா வரும். அப்படியே காலிஃப்ளவரையும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும்ன்ட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நைட் டின்னருக்கு வந்து பட்டர் சிக்கனும் சப்பாத்தியும் போட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.